ஆட்சி உமக்கே.
அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 13 முதல் 15 முடிய. அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் என்னுடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் மிக அருமையான ஒரு கருத்தை நமக்கு எடுத்து எம்புகின்றன. என்ன கருத்து அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யூகித்து பார்த்திருக்க முடியும் ஏற்கனவே. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்றைய முதல் வாசகமானது எடுத்துரைக்கின்றது. நீதிமான் என்பவர்கள் யார்? அந்த நீதிமானாய் வாழுகின்ற பொழுது அவர் அடையும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு முதல் வாசகம் சொல்லப்பட்டது. உண்மை உள்ளவனாக, என்னுடைய கட்டளைகளை நியமங்களை கடைபிடித்து வாழ்பவராக ஒருவர் இருக்கின்ற பொழுது அவர் நீடூழி வாழ்வார் அப்படின்னு சொல்லி, அவர் வாழப்போவது உறுதி அப்படின்னு சொல்லி இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய கிராமப்புற பகுதிகளில் ஒரு பழமொழி சொல்வார்கள், தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில் மட்டும் கிடையாது, அப்பாவும் சேர்ந்து வளர்ப்பதில். அம்மாவும் அப்பாவும் எப்படி வளர்க்கின்றார்களோ அதனை பொறுத்து அந்த குழந்தையினுடைய அந்த வளர்ச்சியானது இருக்கும், ஆளுமை பண்பானது இருக்கும். இந்த உலகத்தில் அந்த குழந்தையானது நன்மதிப்பையும் நற்பேரையும் அந்த குழந்தை பெற்றுக்கொள்வான். இதில் நிறைய பேர் ஒத்துக்குவீங்க, சில பேர் ஒத்துக்கொள்ளவும் மாட்டீங்க. நாங்கள் எவ்வளவுதான் நல்லது சொல்லி கொடுத்தாலும் இல்லையா, என்னதான் நல்லது சொல்லி கொடுத்தாலும் என் பிள்ளை கேட்பது கிடையாது. நல்லது சொல்லிக் கொடுக்குற நாம கெட்டது ஒன்னதையும் வாங்கி கொடுத்துட்றோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னையே எல்லாத்தையும் வச்சு நல்லா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் அது வாங்கி கொடுப்பதுனாலையும், அது மட்டுமல்லாமல் அன்பிற்குரியவர்களே, நாம் பிள்ளைகளுக்கு எந்த வகையான நற்பாதையை காட்டுகின்றோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கப்படுகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் குழந்தைகளை என்ன பண்றாங்க அவங்களுடைய பெற்றோர்கள்?
இயேசு தொட வேண்டும் என்று அவரிடம் கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் குழந்தைகளை வீட்டில் விட்டுட்டு நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நிறைய பேர் குழந்தைங்க பசங்க எல்லாரும் டியூஷன் போயிட்டாங்க ஃபாதர், கோச்சிங் போயிருக்காங்க ஃபாதர், ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்குது ஃபாதர், சிங்கிங் கிளாஸ் இருக்குது ஃபாதர், டான்சிங் கிளாஸ் இருக்குது ஃபாதர், கராத்தே கிளாஸ் இருக்குது ஃபாதர், குங்ஃபு கிளாஸ் இருக்குது ஃபாதர், பாக்ஸிங் கிளாஸ் இருக்குது ஃபாதர், அந்த அது பேர் என்ன சொல்றது, கம்ப்யூட்டர் எஜுகேஷன் அதில் ஒரு இது இருக்குது ஃபாதர், இந்த இதுக்கெல்லாம் போயிட்டாங்க ஃபாதர். எப்படி ஃபாதர் அவங்கள ஆலயத்திற்கு நாங்கள் கூட்டி வருவது? ஞாயிற்றுக்கிழமை என்னமாச்சு? சில நேரங்களில் இது நடந்த சம்பவங்கள் சில இடங்களில் நாம் சென்று, நான் அன்பிய குடும்பங்களை சந்திக்க செல்கின்ற பொழுது நடந்தது. போய் கேட்டோம்னா புது முகங்களாக இருக்கும். அங்கே இருக்கின்ற குழந்தைகளை பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் பழக்கப்பட்ட முகமாக இருக்கும், கொஞ்சம் பழக்கப்பட்ட முகம், புது முகங்களாக இருக்கும். அப்படியே பார்க்கும்போது என்னம்மா இவங்கள உங்கள் பசங்களா? அம்மா. ஏன் சர்ச்சுக்கெல்லாம் வந்து வருவாங்களா? இல்லை ஃபாதர், அன்னைக்கு சண்டே அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான கிளாஸஸ் எல்லாம் இருக்குது ஃபாதர். என்ன இருக்குது? என்ன இருக்குதா அவங்களுக்கு முக்கியமான கிளாஸஸ் எல்லாம் இருக்குது ஃபாதர். அன்பிற்குரியவர்களே, நல்லவராவதும் தீயவராவதும், நல்லவராவதும் தீயவராவதும் அப்பாவும் அம்மாவும் வளர்ப்பதிலே நம்ம இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா நன்மைகளையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம் அல்லது கொடுக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எல்லா நன்மைகளையும் கொடுக்கணும். நல்ல அறிவுள்ளவராக என்னுடைய குழந்தை சிறந்து விளங்க வேண்டும். எல்லா ஆற்றல்களையும் பெற்றவராக, ஆயக்கலைகள் 64 இல்லையா? ஆயக்கலைகள்லாம் கிடையாது, இப்ப வேறு கலைகள், எல்லா கலைகளையும் என்னுடைய குழந்தைகள் பெற்றவனாக சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நாம, உலக அறிவை கொடுக்கின்ற நாம ஆன்மீக அறிவை சில நேரங்களில் புகட்ட மறுத்து விடுகின்றோம், அல்லது சில நேரங்களில் இந்த சீடரை போல தடுத்து விடுகின்றோம். சீடர்கள் என்ன பண்ணாங்க? அந்த குழந்தைகளை இயேசு கிட்ட கொண்டு வரும்போது தடுத்துட்டாங்க. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குடும்பங்களில் அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் எவ்வளவு முக்கியமானது என்பதை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையை எடுத்து கூறும். நாம் சிறு பிள்ளைகளாக இருந்தபோது நம்முடைய பெற்றோர்கள் நம்மை ஆலயங்களுக்கு கூட்டி வந்தார்கள். நம்முடைய ஆலயங்களிலே நாம் ஓடிக்கொண்டிருந்த போது, விளையாடி கொண்டிருந்த போது, இல்லை அப்படி பண்ணக்கூடாது, நீங்க அமைதியா உட்கார்ந்து கையெடுத்து கும்பிடு, இயேசுவை நோக்கி வணங்கு, ஏசப்பாவை கும்பிடு, மாதாவை கும்பிடு, இந்த அந்தோணியாரை நீ வந்து வேண்டிக் கொள்ளு, அந்தோணியார்ட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுன்னு சொல்லிட்டு முட்டி போட்டு ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்ததுனால நாம இன்று இந்த ஆலயத்திற்கு கூடி வந்து அந்த ஆசீர்வாதங்களை அனுபவிப்பவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நான் பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றனா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அடுத்து கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா என்னைய கூட்டிட்டு வந்தாங்க, நான் கூட்டிட்டு வருவது கிடையாது சில நேரங்களில். அது மட்டுமல்லாமல் பல நேரங்களில் எப்பயாவது திருவிழாவுக்கு மட்டும் பசங்களை கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி அவங்கள கூட்டிட்டு போறது. நிறைய பிள்ளைகளுக்கு இன்று ஆலயங்கள் காட்சி பொருளாக மாறிவிட்டன. வந்து அந்தோனியார் பக்கத்தில் ஒரு செல்ஃபி, மாதா பக்கத்தில் ஒரு செல்ஃபி, அப்புறம் பீடத்துக்கு முன்பாக இருந்து ஒரு செல்ஃபி இல்லையா? பிள்ளைகளுக்கு இந்த ஆலயங்கள் காட்சி பொருளாக ஆகிவிட்டன. ஏன்னா அவங்கள ஒரு டூர் கூட்டிட்டு போற மாதிரி இல்லை பிக்னிக் கூட்டிட்டு போற மாதிரி சில நேரங்களில் நாம அழைத்து கொண்டு சென்று வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்த்தோம்னா பெற்றோர்கள் எப்போதுமே பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குபவர்களாக அல்லது ஆசீர்வாதத்தை தேடி கொடுப்பவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் முக்கியமா யாக்கோபினுடைய அந்த குடும்பத்துல பார்க்கிறோம். யாக்கோபு, ஈசா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க இல்லையா? அவங்க அம்மா என்ன பண்றாங்க? யாக்கோபுக்கு ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்க வேண்டும், நிறைய கிடைக்க வேண்டும் சொல்லிட்டு ஆசைப்பட்டு தன்னுடைய கணவர் தன்னுடைய பிள்ளைக்கு யாக்கோபுக்கு தான் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை தேடுகிறார். அப்படியே பார்த்தோம்னா வரிசையா நம்முடைய முதுகுல தந்தையர்கள் எல்லோருமே ஆசீர்வாதத்தை, கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணும், கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தாதான் எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியும், என்னுடைய பிள்ளைகள் செழித்து வளர்வார்கள், வயிற்றின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும், அது மட்டுமல்லாம எல்லாமே குடும்பத்தில் செய்யப்படுகின்ற எல்லா காரியங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நம்பினார்கள், ஆசீர்வாதத்தை தேடினார்கள், பிள்ளைகளை கடவுளிடம் கொண்டு வந்தார்கள். நான் கடந்த ஒரு 3.5 வருடங்களாக 2018லேருந்து 2022 வரைக்கும் ஆப்பிரிக்காவில் சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிபப்ளிக் அப்படின்னு சொல்லி மத்திய ஆப்பிரிக்க குடியரசு அப்படிங்கிற பகுதியில் பணி செய்து கொண்டிருந்தேன். கடந்த ஒரு 2018லேருந்து 2022 வரைக்கும். அங்கே குழந்தைகள் பிறந்து எத்தனை நாள் கழித்து கடவுளுக்கு காணிக்கையாக்குவாங்க? அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்துவை கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம்ல. எத்தனை நாள் கழிச்சு? 40 நாளா? எட்டாம் நாளில். எட்டாம் நாளில் ஓகேங்களா, கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவை காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள், அர்ப்பணித்தார்கள் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அதே மாதிரி அங்க ஆப்பிரிக்கால நம்மளை போல நிறைய வசதி வாய்ப்புகளோடு வாழ்கின்ற மக்கள் அவர்கள் கிடையாது. லைட்டு, ஃபேன் இதெல்லாம் எதையும் அதிகமாக பார்த்தது கிடையாது அவங்க. டிவி சீரியல்ஸ் அது மாதிரிலாம் எதுவும் பார்த்தது கிடையாது அவங்க. நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் அவர்களுக்கு கிடையாது, நிறைய வேலை வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடையாது. மிகவும் ஏழ்மையில் பின்தங்கி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது. நோய்வாய்ப்பட்டால் அந்த நாட்டு மருந்துகளை பயன்படுத்துவார்கள். ஒருவேளை அந்த மருந்து பலனளிக்கவில்லை என்றால் சோலி முடிஞ்சிச்சு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் அவங்க தங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த அருள் கொடையான குழந்தையை அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 8ஆம் நாளில் அந்த குழந்தைய அழகாக தூக்கிட்டு வருவாங்க ஆலயத்திற்கு. கொண்டு வந்து காணிக்கையோடு சேர்த்து காணிக்கையும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த குழந்தையை வாங்குவதற்கு ஒரு சின்ன ஒரு பிரேயர் உண்டு, அதற்காக ஒரு ஜெபம் உண்டு. அந்த குழந்தையை வாங்கி அருட்தந்தை அந்த காணிக்கையின் போது வாங்கிட்டு வந்து, காணிக்கை நம்ம கொடுக்குறோம்ல, நம்ம காணிக்கை கொடுக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் அப்படியே அந்த குழந்தையை வாங்கிட்டு வந்து திருபீடத்தின் மீது வைத்து ஒரு சின்ன ஜெபம் சொல்லி அந்த குழந்தையை அப்படியே மேலே தூக்குவார்.
திருப்பீடத்தில் வச்சு இங்கிட்டு திரும்பிக்கிட்டே குழந்தைய மேலே அப்படியே தூக்குவார். தூக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் அப்படியே மக்கள் எல்லார்ட்டையும் அப்படி தூக்கி அப்படி காமிப்பாங்க. அப்படி காமிக்கும் போது இந்த மக்கள் எல்லோரும் சேர்ந்து குலவை சத்தம் விடுவார்கள். அந்த சொல்லிட்டு பண்ணுவாங்களே பொங்கல்லாம் பொங்கும் போது அது மாதிரிலாம் அந்த குலவை சத்தம் விடுவார்கள். அன்பிற்குரியவர்களே, இது காட்டுகின்ற செய்தி, இது சொல்லுகின்ற செய்தி என்ன அப்படின்னா, என் குழந்தை கடவுளால் தொடப்பட வேண்டும், என்னுடைய குழந்தை தூய ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட வேண்டும், என்னுடைய குழந்தை கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அதிசயமிக்க, ஆற்றல் மிக்க, வலிமை மிக்க, ஞானம் மிக்க குழந்தையாக இருக்க வேண்டும். உலக காரியங்களில் நாம நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆன்மீக காரியங்களையும் கொடுப்போம். குழந்தைகளுக்கும் நிறைவான ஆசீர்வாதங்களையும் குடும்பங்களிலும் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென். நம்முடைய மன்றாட்டுக்களை.